Friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான். என்னென்னா வாழைப்பூ வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. நம்ம வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரி இந்த வாழைப்பூவை சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ நன்மை பயக்கும் இந்த வாழைப்பூவை. எப்படி கர்ப்பப்பை உள்ள பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கும், அது எப்படி வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்ணும், கர்ப்பப்பையில் அதிகமாக வெள்ளப்படுதல், அதே மாதிரி அதிக ரத்தப்போக்கு உள்ளவங்களுக்கு எப்படி வந்து இதை கட்டுப்படுத்தலாம், இந்த வாழைப்பூ எப்படி செஞ்சு சாப்பிட்ணும், சாப்பிட்டா வாழைப்பூவோட அந்த ஓவராக போகிறது நம்மளுக்கு ப்ளீடிங் மந்த்லி அந்த ப்ளீடிங் வந்து நிப்பாட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த மாதிரி வாழைப்பூவை வந்து க்ளீன் பண்ணி இதே மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. எப்பவும் போல் வாழைப்பூ க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் வாழைப்பூ இருந்தால் போதும் நம்மளுக்கு. ஒரு 5-6 வந்து இருந்தாவே போதும் நம்மளுக்கு சின்ன பூவு. நான் கொஞ்சம் ஒரு 10 பூ 15 பூ கிட்டே நான் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கலாம். கூடவே மோர் எடுத்துக்கோங்க. மோரை வந்து அந்த வாழைப்பூவில் ஊற்றி வந்து என்ன பண்ணுறாங்க, நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்ச உடனே பாருங்கள் எப்படி விழுதுகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மோரை ஊற்றுனதால வந்து அது என்ன ஆகும்னா கலர் ரொம்பலாம் சேஞ்ச் ஆகாது, ஓரளவு நம்மளுக்கு நார்மல் கலர்லேயே கிடைக்கும். இங்கே பாருங்கள், நல்லா அரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி அரைச்சோடனே என்ன பண்ணுங்கள், அதை வந்து ஒரு நல்லா வந்து எடுத்து மறுபடியும் வந்து நம்ம கிளாஸ் கொஞ்சம் மோர் ஊற்றிட்டு மீதி மோர் வச்சுருப்போம் இல்லையா, அதில் நல்லா போட்டு நல்லா கலந்துக்குங்க. இதை இந்த மாதிரியே கலந்து சாப்பிட்லாம். இல்லை ஒரு சிலருக்கு வந்து வடிகட்டினா பிடிக்கும், லைட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வடிகட்டியும் சாப்பிட்லாம். ஆனால் வடிகட்டி சாப்பிட்றதோட இந்த மாதிரி கலந்து அப்படியே குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பாருங்கள், எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மொத்தத்தையும் நான் அரைச்சிட்டேன். ஒரு 15 பூக்கிட்டலும் எடுத்து நான் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து ரொம்ப பூக்கள் பிடிக்கலை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 5-6 பூ அது எடுத்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கலந்து மோரில் வந்து நீங்கள் குடிக்கும்போது என்ன ஆகும்னா, நம்மளுக்கு வந்து இது எதுவுமே போடக்கூடாது, வெறுமனே இப்படி தான் கலந்து நம்ம குடிக்கணும். குடிக்கும்போது சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு ஓவராக போகிறக்கு அந்த ப்ளீடிங் வந்து நிற்கும். இது எப்போ நம்ம குடிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, காலைல எழுந்தோடனே வந்து வெறும் வயிற்றுல இதை குடிச்சிடணும். இப்போ தைராய்டு மாத்திரை போடுறவங்க அந்த மாதிரி இருந்தீங்கன்னா தைராய்டு மாத்திரை போட்டுக்கிட்டு நீங்கள் இதை குடிக்கலாம். ஆனால் வெறும் வயிற்றுல மட்டும்தான் இதை நீங்கள் சாப்பிட்ணும். இதை நீங்கள் சாப்பிட்டோன்னே என்ன ஆகும்னா, கொஞ்சம் நேரம் வந்து குடிச்சிட்டோன்னே உங்களுக்கு வந்து இந்த கொஞ்சம் வந்து கொஞ்சம் கூலிங் ஆகிடுற மாதிரி இருக்கும் உடம்பு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை குடிச்சிட்டு வாய் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா, ஏன்னா துவர்ப்பு அதிகம் இதில், கொஞ்சம் வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ எடுத்து வாயில் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து 3 நாட்கள் நீங்கள் குடிச்சிங்கனாவே போதும், 100% உங்களுக்கு இருக்க ஹெவி ப்ளீடிங் வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதே மாதிரி சீக்கிரமாகவே உங்களுக்கு இந்த ப்ராப்ளத்துலேருந்து 100% வந்து விடுதலை கிடைக்கும். மென்சஸ் டைமில் மட்டும் கிடையாது, நார்மலாகவே வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் நம்மளுக்கும் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி இந்த வெறும் வயிற்றுல நம்ம கொடுக்கும்போது வயிற்றில் உள்ள பூச்சிகள் வந்து இறக்கும். அதே மாதிரி வயிற்றை க்ளீன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நிறைய வந்து சத்துக்கள் நிறைய இருக்குது. அதனால் சிறுநீரில் வந்து பாதை வந்து ரொம்ப வந்து நிறைய பேருக்கு வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கும். அதே மாதிரி உள்ளே வந்து கற்கள் இருக்கும், சிறுநீரக கற்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து போக்குற ஆற்றல் வந்து இந்த ரெமிடிக்கு நிறைய நிறைய இருக்குது. அதனால் வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரி இந்த வாழைப்பூவை சமையலில் சேர்த்துக்கோங்க. கூட்டு வச்சு கூட சாப்பிடுங்க. நார்மலாக வந்து கூட்டு வச்சு சாப்பிட்றது, பொரியல் பண்ணி சாப்பிட்றது, அந்த மாதிரி வாழைப்பூ நம்ம நார்மலாக இருக்கவங்க சேர்த்துக்கலாம்.
இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி வெள்ளைப்படுது, அதிகமாக ரத்தப்போக்கு ஏற்படுது, இந்த மாதிரி சிறுநீரகத்தில் கற்கள் இருக்குன்றவங்க இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வந்து மோரில் கலந்து நீங்கள் சாப்பிடும்போது 100% உங்களுக்கு க்யூர் ஆகும். இது வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் 3 நாள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னாவே போதும், உங்களுக்கு வந்து அந்த ஹெவி ப்ளீடிங் ப்ராப்ளம் வந்து நிற்கும், வெள்ளைப்படுதுன்னு நின்றும். இந்த ஹோம் ரெமடி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.